குருபியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, க்ஷேத்திராடனம் போகிறோம்னு சொல்லிட்டு காசிக்கு போகிறோம், ராமேஸ்வரம் போகிறோம். அதை நம்ம ராமேஸ்வரத்தில் எதுக்கு போகிறோம்? சிவனை பார்க்கணும், அந்த இதுவை பார்க்கணுன்ட்டு போகிறோம். ஆனால் ராமேஸ்வரத்தினுடைய தாத்பரியம் என்னன்னா, ஸ்ரீராமர் வந்து பிரம்மஹத்தி தோஷம், ராவணனை கொன்றதால பிரம்மஹத்தி தோஷம் அவருக்கு ஏற்பட்டது. அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்கோசரம் ராமேஸ்வரத்தில் வந்து தர்ப்பணம் கொடுத்துட்டு சீதாதேவி வந்து மணலில் லிங்கம் பிரதிஷ்டை பண்ணா வழிபாடு பண்ணிட்டு புறப்பட்டார். ஸோ ராமேஸ்வரத்துக்கு போகிறது வந்து நம்ம முன்னோர்களுக்கு வந்து செய்யக்கூடிய அவங்கள வந்து கரையேற்றுறதுக்கோசரம் செய்யறது ராமேஸ்வரம். லிசன், இது வந்து முன்னோர்களுக்கு வந்து நம்ம கரையேற்றுறதுக்கு பண்ணுறது ராமேஸ்வரம். அட காசிக்கு ஏன் போகிறோம்? காசி அப்படிதாங்க. காசி கயாவில் வந்து என்ன பண்ணுறோன்னா தர்ப்பணம் கொடுக்குறோம். அதாவது 18 பேருக்கு தர்ப்பணம் கொடுக்கணுன்ட்டு காசி கயாவில் சொல்கிறாங்க. 18 பேருக்கு தர்ப்பணம் கொடுக்குறோம். இங்கே வந்து ராமர் செஞ்சார். கயால எப்படின்னு சொன்னால், ராமர் வந்து தசரதற்கு வந்து இந்த திதி செய்ய வேண்டிய நாளில் வந்து வெளியில் போயிருந்தார். அப்போது சீதாதேவி அங்கே இருந்தா. பூமியிலேருந்து கை வந்ததுங்க. தசரதன் கை வந்து குடு எனக்கு குடு அப்படின்னு கேட்டாருங்க. தசரதன் கேட்கவே சீதாதேவி கொடுத்தாங்க. ஸோ அது one more thing I want to say here. அதை வந்து பெண்கள் கூட அங்கே செய்யலான்னு ஒரு ஐதீகம் அந்த காலத்தில் இருக்குதுங்க. எங்கள் காசி, அந்த காசியில். ஸோ இப்போ வந்து அதில் ஒன் மோர் திங் இங்கே இன்னொன்று I want to comment here. அந்த இடத்துல வந்து அது பெருசாக போகும், இருந்தாலும் சொல்கிறேன், பல்குனி ஆறுன்னு ஒரு ஆறு இருக்குதுங்க. அந்த ஆறு வந்து ஆறுகிட்ட கேட்குறாரு ராமர், என்ன இப்படி சொல்கிறாங்களே, வந்து வாயம் அப்படியே மூடின்னு இருந்தது, வாயை மூடின்னு இருந்தது, ஒன்றும் ஆறு ஒன்றும் சொல்லலை. அதே மாதிரி பசு இருக்கு பாருங்க, பசு வந்து அங்கே இருந்தது. பசு வந்து அது இதை வந்து இவங்க இது மாதிரி தசரதற்கு கொடுத்தான்ற தகவலும் சொல்லலை. அந்த ஒரே காரணத்துக்கோசரம்தான் என்னதான் பசு வந்து மகாலட்சுமியாக இருந்தாலும் பசுவை முன்னாடி கும்பிட மாட்டோம், பின்னாடி கும்பிட்றதுக்கு காரணம் சீதாதேவியோட சாபங்க. ஸோ காசி ராமேஸ்வரம் ரெண்டும் வந்து முன்னோர்களுக்கோசரம் நம்ம செய்யறது தப்பு கிடையாது. போங்க வாங்க எல்லாம் பண்ணலாம். ஆனால் ஆன்மீகத்தில் ஒருத்தர் நம்மளை உயர்த்தறதுக்கு என்ன பண்ணணும்னா ரெண்டு க்ஷேத்திரம் போனாங்க, முக்கியமான க்ஷேத்திரம். ஒன்று வந்து அயோத்தியா.
ரெண்டாவது வந்து குருக்ஷேத்திரம். அயோத்தியா எப்படி சொல்கிறோன்னா, ராமர் வந்து நல்லா ஆட்சி செஞ்ச இடங்க. அதாவது ராமராஜ்யம்னு சொல்லுவாங்க பாருங்க, அதை மாதிரி ஆட்சி செஞ்ச இடம் அந்த இடம் அயோத்தி. அதில் அங்கே கூட ஒன்றுங்க, ராமரும் மற்ற அவருடைய சகோதரர்களும் அங்கே வந்து சரயு நதியில் வந்து அப்படியே மூழ்கிட்டு மோட்சத்துக்கு போனாங்க. அப்போ இதில் இன்னொன்று கூட சொல்லுவாங்க, சிவனுக்கு கோபம் வந்தது சரயு நதியை பார்த்து, ஏன் நீ அவரை உள்ளே அழைச்சிக்கிற, அழைச்சிக்காம இருக்கலாமேன்னு கேட்டாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து அந்த இடத்துக்கு போனோம்னா எங்க ராமராஜ்யம் எது, அயோத்தியா வந்து ராமராஜ்யம் நடந்த இடம். கண்டிப்பாக அந்த இடத்த ஒருத்தர் ஒருத்தரும் பார்க்கணும். அடுத்து நான் சொல்கிறது எதுன்னா குருக்ஷேத்திரம். அருமையான க்ஷேத்திரங்க அது. எல்லாம் இங்கேயே போய் பார்த்துட்டு அப்படி இப்படி வருவாங்க. குருக்ஷேத்திரம் என்னன்னா, இந்திரன் வந்து ரொம்ப பிரயாசப்பட்டு அந்த க்ஷேத்திரத்தை வந்து உருவாக்கினாங்க. ஆமாங்க, குருக்ஷேத்திரம். அதில் என்ன அவர் அதில் இது என்னன்னா, அந்த ஒருத்தனுக்கு வந்து அஜ்ஞானத்தை நீக்கி வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய இடம் அந்த க்ஷேத்திரம். அங்கே வந்து சாதுக்கள் சன்னியாசிகள் எல்லாரும் போனாங்கன்னா அவங்களுடைய இது வந்து ஆத்ம பலம் வந்து அதிகமாகும். அவர் அதே மாதிரியே சொல்றாருங்க இந்திரன். அப்புறம் என்ன சொல்றாரு, அந்த இடத்துல வந்து நல்லவன் வந்தா ரொம்ப நல்லவனா வருவான், கெட்டவன் வந்தா அவனும் நல்லவனா ஆவான். அந்த இடத்துல வந்து ஏன் கிருஷ்ணர் வந்து போர் புரியறதுக்கு குருக்ஷேத்திரத்தை எடுத்தார் தெரியுங்களா? அந்த இடத்துல மரணித்தவங்களுக்கு பூரா சொர்க்கம் அப்படின்னாருங்க. இப்ப சொல்றாங்க, எல்லாரும் கேட்கறாங்க, சகுனிக்கு சொர்க்கம் கிடைச்சதுங்க. சகுனியினுடைய நம்ம வாழ்க்கையை பார்த்தோம்னா தெரியுங்க. சகுனி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. பெரிய ராஜாங்க, ராஜாவோட பிள்ளைங்க, ராஜாவோட பிள்ளை. அவங்க அப்பா பேரு சுபாலன்னு பேருங்க. சகுனியோட அப்பா பேரு சுபாலன்னு பேருங்க. அவர் வந்து அவர் அந்த சகுனியோட கூட பிறந்தவங்க இன்னும் 2 பேர் 3 பேர். ஏன் சகுனியை வந்து ஜெயிலில் போட்டாங்க? யாரு போட்டுதுன்னா பீஷ்மர் போட்டாருங்க. எதுக்கு போட்டார் தெரியுங்களா? காரணம் தெரியுங்களா? என்னன்னா, காந்தாரி வந்து சகுனியோட சகோதரன் தானே. காந்தாரிக்கு வந்து அவளுடைய ஜாதக பிரகாரம் 2 தாலி, அவங்களுக்கு 2 தாலி. அதனால் காந்தாரியோட அப்பா இருக்கார் பாருங்க, சகுலன், அவர் என்ன சுபாலன், அவர் என்ன பண்ணாரு, அவங்க சாங்கியம் பண்ணுவாங்க. ஒரு ஆடு ஒன்று வச்சு ஆட்டுக்கு கழுத்தில் வந்து அந்த தாலியெல்லாம் ஏதோ கட்டி அந்த ஆட்டை பலி கொடுத்துட்டா பலியான பிறகு விதவையாயிடுறான், அடுத்து கல்யாணம் பண்ணிடலான்ட்டு. அது வந்து சாங்கியம். அது அதை இப்போ இவருக்கு திருதராஷ்டிரனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. யார? காந்தாரிய, சகுனியோட சகோதரனை திருதராஷ்டிரனுக்கு பண்ணி கொடுத்தாங்க. ஆனால் லேட்டர் டேட்டில் வந்து கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் பீஷ்மருக்கு இது தெரிஞ்சுதுங்க, ஒரு விதவையை என் வம்சத்தில் நீ கல்யாணம் பண்ணி கொடுத்த அப்படின்னு சொல்லி சுபாலனையும் சகுனியும் அவனோட கூட பிறந்த 2 பேரையும் ஜெயிலில் தள்ளிட்டாங்க. ஸோ அது வந்து அவர் ஜெயிலில் இருக்காங்க. இப்போ ஒன்று சொல்லுவாங்க, திருதராஷ்டிரனுக்கு கண்ணு தெரியலன்றதுக்கோசரம் தான் காந்தாரி கண்ணை மூடினான்வாங்க. சட்டன்லி not. எங்கள் அப்பா, என் புள்ள, எங்கள் அப்பா, என் கூட பிறந்தவன் எல்லாரையும் ஜெயிலில் தள்ளிட்டு எல்லாம் அவங்க வெளி உலகத்தை பார்க்காம இருக்காங்க, நானும் பார்க்கலன்ட்டு காந்தாரி பார்க்காம இருந்தான்னு ஒரு கிளை கதை இருக்குங்க. அது வேற. ஜெயிலில் என்ன பண்ணார் பீஷ்மர், ரொம்ப சாஸ்திரம் தெரிஞ்சவராச்சே, ஒரு கவலம் சாப்பாடு கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு கவலம் சாப்பாடு கொடுத்தாங்க. அது பத்தலை. 2 பிரதர் வந்து சகுனியோட கூட பிறந்த இன்னும் 2 பிரதர் இறந்துட்டாரு. சகுனி அவரோட அப்பா சுபாலன் அங்கே ஜெயிலில் இருக்காங்க. என்ன ஆச்சுன்னா, ஒரு நாள் வந்து சகுனி வந்து அப்பா கிட்ட, அப்பா நமக்கு ஏன்பா இவ்வளோ கஷ்டம் அப்படின்றான். வேற ஒன்றும் இல்லைப்பா, இந்த இன்சிடெண்ட்டை சொல்கிறாரு, தாலி இது மாதிரி ஆச்சு, அதனால் அவர் வந்து நம்மளை தள்ளிட்டாருன்னு. அப்பா நம்ம வெளியில் நம்ம ராஜ்யத்தை ஆண்டோம், அது நமக்கு இப்போ நேரம்னு சொல்லிட்டு உனக்கு ஒன்று சொல்கிறேன், என்னுடைய சக்தியை பூரா நான் வந்து இப்போ கொண்டு வந்து விரலில் கொண்டு வந்து வைப்பேன். இந்த விரல் மூலமாக நீ வந்து என்னுடைய விரலை வெட்டணும். அப்பா நான் எப்படிப்பா வெட்டுவேன்? என்னை சீராட்டி பாராட்டி நீ வெட்டணும். வெட்டி இதில் வந்து தாயக்கட்டை செஞ்சு வச்சுக்கணும். தாயக்கட்டை செஞ்சு வச்சுக்கினியானா என்னுடைய ஆவி அதில் இருக்கும். நீ என்ன எண் கேட்குறியோ அந்த எண் நான் கொடுப்பேன் நான், அதனால் நீ இதை செய்யுன்னு சொல்லிட்டு அவருடைய அவன் சகுனி வந்து சுபாலனுடைய விரலை வெட்டினான். அப்புறம் என்னாச்சுன்னா, பேசினே இருக்கும்போது சுபாலன் என்ன பண்ணாரு, பெரிய கட்டையை எடுத்து சகுனி காலில் பட்டுன்னு போட்டாருங்க. ஐயோ குய்யோ குய்யோன்னு குதிக்கிறான். அப்பா என்னப்பா என் காலை உடச்சிட்டேன்றான். உனக்கு மனசில் வந்து கல்யாணம் காட்சி அது இதுன்ற எண்ணம் வரக்கூடாது. உனக்கு ஒரே எண்ணம், நம்மளை பழி வாங்கினாங்க பாரு பீஷ்மர், அந்த கூட்டத்தை பழி வாங்கணுன்ற எண்ணம் தான் உனக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ நான் இறந்துருவேன், நான் இறந்த உடனே நீ என்ன பண்ணணும், ஆக்சுவலாக நீ கத்துவ பாரு, உன்னை ரிலீஸ் பண்ணிடுவாங்க. நீ என்ன பண்ணணும், பகையாளி குடும்பத்தை உறவாடி கெடுக்கணுன்னுவாங்க பாரு, அதை மாதிரி நீ வந்து இவங்க குரூப்லேயே சேர்ந்து இவங்களை அழிக்கணும் நீன்னாரு. இப்போ இதுதாங்க சகுனியினுடைய கேரக்டர். இப்போ என்ன பண்ணுறாங்க, யுத்தம் எல்லாம் முடிஞ்சதுங்க. யுத்தம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒருத்தர் ஒருத்தரையும் கரை ஏற்றணும் மேலே ஏற்றணும்னும் போது யாகம் வளர்த்து அந்த யாகத்தில் உண்டான பாகத்தில் முதல்ல வந்து யார் கொடுக்கறதுன்னு ஒரு இஷ்யூ வரும்போது அப்போ வந்து யார் கொடுக்கலான்னும் போது எல்லாரும் சொல்கிறாங்க பீஷ்மர் பிதாமகன் பீஷ்மருக்கு கொடுக்கலான்னும் போது எல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க. எதுக்கும் ஒரு கிருஷ்ணனையும் கேட்டுக்கலாமான்னு சொல்லிட்டு கிருஷ்ணா அப்படின்னாங்க. இது மாதிரி கொடு, சகுனிக்கு கொடுங்க முதல்ல அப்படின்னாங்க. அவனுக்கு கோபம் வந்தது, என்ன சகுனி நம்மளை இது மாதிரி, சகுனி மேலே தப்பே கிடையாது, சகுனி ஒரு ராஜா, சகுனியை வந்து இந்த அளவு கஷ்டப்படுத்தினது பீஷ்மர். ஸோ பீஷ்மருக்கு நீங்கள் ரெண்டாவது கொடுங்க, ஆனால் சதா சர்வகாலமும் என்னையே நினச்சின்னு இருக்கான் சகுனி, அவனுக்கு தான் முதல்லன்னாரு. அப்போ திருதராஷ்டிரன் சொல்கிறாரு, அவ்வளோ நல்லவனா அவன்னாரு. உன்னை விட நல்லவன்யா அவன், நீ என்ன பண்ண, கண்ணு தெரியல, பீமா வரும்போது அவனை கட்டி பிடிச்சின்னு உன்னுடைய பலத்தை காமிச்சு அவனை கொன்னுன்னு பார்த்திய, உன்னை விட நான் அவன் உன்னை விட நல்லவன் அப்படின்றாரு. சகாதேவன் வந்து கண்ணான் போது நீ மட்டும் யோகியம் இல்லை, சகுனியை கொன்ன இல்லை, உங்கள் எல்லாரை விட அவன் நல்லவன். சரி, அவன் இந்த அல்டிமேட் எய்ம் அச்சீவ் ஆகலையே, நாங்கள்லாம் உயிரோட இருக்குமா? அட பாவிகளா, நீங்கள் உயிரோட இருந்தால் செத்த போனோண்டா, உங்கள் பிள்ளைங்களை சாகடிச்சிட்டாங்களே. உலகத்திலே சோகத்திலே பெரிய சோகம் புத்திர சோகம், உங்களுக்கு அதை கொடுத்துட்டாங்க, உங்கள் 5 பிள்ளையும் செத்து போச்சு, அதனால் இவன் தான் டிசர்விங் ஹேண்டுன்னாருங்க. ஸோ அதனால் சகுனிக்கு வந்து ஃபஸ்ட்டு இது கொடுத்து அவரை மோட்சத்துக்கு அனுப்பினாங்க. இந்த இதுலேருந்து இந்த வீடியோலேருந்து நான் உங்களுக்கு சொல்கிறது என்னன்னா, நீங்கள் வந்து காசி போங்க, ராமேஸ்வரம் போங்க, எல்லா கோயிலுக்கு போங்க, நீத்தார் கடன் செய்யறதுக்கு அது உங்களை முன்னேற்றிக்கிறதுக்கு செய்ய வேண்டிய இடம் வந்து ரெண்டே இடம்தாங்க. ஒன்று அயோத்தியா, ரெண்டு குருக்ஷேத்திரம். அந்த குருன்றதுக்கு ஏற்கனவே ஒரு விளக்கம் கொடுத்துருக்கேன். கு என்ற அக்ஷரம் வந்து அஜ்ஞானமான இருட்டையும், ரூ என்ற அக்ஷரம் வந்து அந்த இருட்டை போக்குற வெளிச்சத்தையும் கொடுக்கும். அந்த இடத்துக்கு போனால் சுபிட்சமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.